வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலியை தான் பார்க்க போகிறோம். என்ன காணொலின்னு சொன்னால், புதுக்குடியிருப்பில் இருந்து ஒட்டுசுட்டான் ரோட்டில் வந்து நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். அப்போ உண்மையாகவே பழைய காலத்தில் இருந்த புதுக்குடியிருப்பிலிருந்து ஒட்டுசுட்டான் ரோடு எப்படி இருந்ததோ எனக்கு தெரியல. அதே மாதிரி இப்போ எப்படி வந்து ஒட்டுசுட்டான் ரோட்டில் இருக்கிற இடங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க இப்படியே போவோம். இந்த இதில் ஒரு சின்ன ஒரு இதொன்று கட்டப்பட்டிருக்கு பாருங்க. டேங்க் ஒன்று கட்டி இருக்கிறேன், பெரிய டேங்க் ஒன்று. அது முழுசாக தெரியல. இங்கால போனால் அப்படியே கடைகள் இருக்குது, வேறு இது இருக்குது. முதல்ல எப்படி இருந்தான்னு சொல்லி எனக்கு தெரியாது. இதில் பெரிய ஒரு இது இருந்தது, அது மூடப்பட்டுடுது. இப்போ இதில் வந்து கேட்ராமினி கார்மெண்ட்ஸ் இருக்குது, உடுப்பு கைத்தொழில் சாலை கேட்ராமினின்னு சொல்லப்படுகின்ற பாரிய ஒரு இந்த உடுப்பு தைக்கிற இது. அதில் வந்து 2000, 3000, 4000, 5000 பேர் கிட்ட வந்து பெண்கள் ஆண்கள்னு சொல்லி கன பேருக்கு வந்து உண்மையாகவே தொழிற்சாலை அமைச்சால வன்னி பிரதேசத்தில் உள்ள நிறைய பிள்ளைகள், யுவதிகள் எல்லாருக்கும் வந்து வேலை கிடைச்சிருக்குது. அப்படி அதை தாண்டி போய்க்குள்ள பார்த்தா முதல் இயக்க காலத்தில் புலிகள் காலத்தில் நடப்பட்ட மரங்கள் இருக்குது. அரி மரங்கள், இந்த மலை வேம்பு, சித்திர வேம்பு அப்படியான மரங்கள்லாம் நிறைய கூடிய மரங்கள் பாருங்கள். ரோட்டை வந்து மூடி எப்படி மரங்கள் இருக்குன்னு. புதுக்குடி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, குப்பைகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த ரோட்டு சைடு ஓரங்களில் தான் முழுக்க கொட்டப்பட்டிருக்கு. புதுக்குடி அண்டிய பிரதேசங்களில் உள்ள மக்கள் முழு குப்பையெல்லாம் கொண்டு வந்து உண்மையாகவே இந்த ரோட்டு புறங்கள்லாம் கொட்டிக்கிறாங்க. நிறைய குப்பையாக தான் கிடக்கு. ரோட்டு சைடு ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்குது. மனிதாபிமானமற்ற முறையோ என்ன வரியாது, ரோட்டு சைடு ஃபுல்லாக குப்பையாக போடுறதால உண்மையாக அந்த குப்பைகளை சாப்பிட்றதுக்கு தான் இந்த யானைகள் அதுகள் வந்து தான் இந்த இடங்களில் வந்து நிற்கிது. இந்த இடங்களில் வந்து யானைகள் உண்மையாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். இப்படியே பார்க்க போனால் அடுத்தது இந்தியாவில் என்ன வருது, இந்தியாவில் ஒரு பாதை ஒன்று இருக்குது. இந்த பாதை உள்ளுக்குள்ளே போகுது. எனக்கு இதுக்குள்ளே எங்கேயோ முதலாக இதில் ஒரு பாதை இருக்குது. இந்த பாதைக்குள்ளேயோ இல்லை இதுக்கு அடுத்த பாதைக்குள்ளேயோ தெரியாது. இந்த தலைவர் இருந்த பெரிய வீடு ஒன்று இருந்தது. எனக்கு அது தெரியலை, நான் பார்க்கல. நான் வந்ததுக்கு போய் பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கவும் இல்லை, நான் பார்க்கவும் இல்லை. அப்படியே பார்க்கல. இந்த பாதையோ இல்லை அடுத்த இன்னொரு பாதை இருக்குது, அடுத்த பாதையோ தெரியல. ஏன்னா இந்த பாதையில் கேம்ப் இருக்குது. ஏன்னா கடைசி மட்டும் எனக்கு தெரிஞ்சு அந்த அடுத்த பாதையில் தான் கடைசி மட்டும் செக் பாயிண்ட் இருந்தது. சொல்கிற அடுத்த பாதையில் தான், அந்த அடுத்த பாதையில் போகிற பாதையெல்லாம் அந்த இது இருந்ததோ எனக்கு தெரியல. மரங்கள்லாம் அழகான தோற்றம் இருக்கக்கூடிய மரங்கள், அழகான தோற்றம். என்ன முதல் நான் பழைய காலத்தில் வந்து இதில் வந்து உண்மையாகவே கிரவல் ரோடு தான் இருந்தது. கிடங்கும் பள்ளங்கள் நிறைந்த ரோடு. இப்படியெல்லாம் வாகனங்கள் ஓட இயலாது. மழை பெய்திருக்கு இஞ்சால பாருங்க. மழை என்ன இன்றைக்கு மழை நார்மலாக பெய்திருக்கு போல. விடிய நான் இது விடிய தான் போய் கொண்டிருக்கிறோம். மழை பெய்திருக்குது போல இருக்குது.
காஞ்சிட்டு தானே. மரங்கள் எல்லாம் நிறைய மரங்கள் நிறைய இருக்குது. உண்மையாகவே இந்த பாருங்க, ரோட்டுக்கு சைட் இரண்டுமே மரங்கள்லாம். முதல் தேக்க மரங்கள்லாம் நிற்குது. ரோட்டில் தேக்க மரங்கள் இருக்குது, நிறைய தேக்க மரங்கள் இருக்குது. அதனால் அப்படியே பார்க்க போனால் நிறைய மரங்கள். முதல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தில் இந்த சைட்டில் இரண்டு சைட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வெட்டையாக்கி தான் வச்சிருந்தது, பட் இருந்தது. இப்போ வெட்டையாக இல்லை, அப்படியே எல்லாம் காடு மூடிட்டு ரோட்டு சைட் மட்டும் துப்புராக்கி விட்டுருக்கு. இந்த பிரதேச சபையால் ரோட்டு சைட்டுகள் ஓரளவுக்கு துப்புராக்கி வச்சிருக்கணும். இது வந்து தேக்கு. இதெல்லாம் உண்மையாகவே அந்த காலத்தில் வந்து புலிகள் நட்ட தேக்கு. உண்மையாகவே அந்த காலத்தில் நிறைய பிரயோசனம் தரக்கூடிய மரங்களை வந்து இந்த வீதியோரங்கள் மற்றது குறிப்பிட்ட சில இடங்கள்ல எல்லாம் நாட்டியிருந்தது. அதெல்லாம் இப்போ உண்மையாகவே அரசாங்கத்துக்கு தான் அந்த நாள் அவையில் நட்டுட்டு போனது இப்போ அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. பிரதேச சபை என்ற ஒரு பவுசர் ஒன்று போய்கொண்டிருக்கு. இது வந்து டொய்லெட் இது செய்கிற பவுசர் ஒன்று போய்கொண்டிருக்குது. கூடிய பிரதேச சபை என்னன்னு நினைக்கிறேன். இங்கே அப்படியே பார்க்க போனால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். அந்த இன்னொரு ரோட்டு இடத்துக்கிட்ட தான் பெருமை நினைக்கிறேன். இன்னொரு ரோட்டும் இந்த அங்கால சைடு இன்னொரு ரோட்டு வரும். அதை விட இதில் ஒரு உள்ளுக்கு ஒரு கிராமமோ இல்லை வயல் வெளியோ ஒன்று இருக்குது. அதுக்கு போர்டு போட்டிருக்கு, புது ரோட்டும் போட்டிருக்குது. ரைட், அந்த ரோட்டு இந்த இதில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் தான் முதல் செக் பாயிண்ட் எல்லாம் இருந்தது. எனக்கு நான் நினைக்கிறேன் இந்த ரோட்டுக்குள்ளே தான் அந்த தலைவர்கிட்ட வீடு இருக்கும் மாதிரியா. சில வேளை இதுக்குள்ளே போனால் எங்களை பிடிச்சி விட்ருவாங்களே, என்னென்ன செய்து வச்சுக்கிறாங்களோ தெரியல. இதுக்குள்ளே பார்க்க போனால் வந்து இப்போ பிடிக்கிறாங்களோ தெரியாது. அதால் நான் போக வழிக்கிடவும் இல்லை. இப்படியே பார்க்க போனால் இனி உங்களால் இருக்க வேண்டியது ஒன்று அதை தாண்டி கொண்டு போக இங்கால இருக்கிறது புத்தடி பிள்ளையார் ரோடு சைடில் இருக்குது. அதை விட இதில் பிரதேச சபையால் ஒரு மண்டபம் ஒன்று கட்டி இருக்குது. அது என்னத்துக்குன்னு தெரியல. ரோடு சைடில் இருக்குது உள்ளுக்குள்ளே பாருங்க, நான் காட்டுறேன் அந்த மண்டபத்தை. அது என்னத்துக்கு கட்டியிருக்குன்னு தெரியல. கழிவுகள் போடுறதுக்கோ இல்லை இது மெரிக்கிறதுக்கோ சுடலையோ அப்படியோ என்னவோ தெரியல. இல்லை கட்டப்பட்டிருந்த கட்டடம் மட்டும் இருந்தது. அப்படியே அந்த கட்டிடம் வந்து இதில் பக்கத்தில் தான் இருக்குது உங்களை. அதில் ஆனால் குப்பை போடுறதுக்கு போட்ட கட்டடம் மாதிரி தான் ஃபுல்லாக குப்பை தான் இருக்குது. அதில் கூடிய பிரதேசத்தில் உள்ள முழு குப்பையெல்லாம் வந்து இது வழியாக கொண்டு வந்து போடப்படுது. அது முன்னுக்கு ஈஸியாக முன்னுக்கே கொண்டு வந்து அந்த ரோடு பார்த்துருப்பீங்க. அந்த காமெண்ட்ஸுக்கு இஞ்சால பக்கத்து ரோட்டு ஃபுல்லாக குப்பையும் வேறு அந்த வீட்டில் உள்ள கழிவுகள் அதுகள் இதெல்லாம் தான் கொண்டு வந்து ரோடு சைடு வழியாக போட்டிருக்கணும். உண்மையாக அதில் எல்லாம் ஒரு இடத்துல ஒழுங்காக போட்டு சரி குப்பையில் எரிச்சு இது செய்தால் நீட்டாக வரும். இந்த இதில் தான் அந்த கட்டடம் இருக்குது. இந்த கட்டப்பட்ட கட்டடம் அது இல்லை இல்லை, இது கட்டிடம் இல்லை, இது ரோட்டு. இது ஒரு ரோட்டு தானே, அங்கால வயல்வெளிக்கு போகிற ரோட்டுன்னு நினைக்கிறேன். இதுக்கு அங்காலாம் கட்டிடம்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது கட்டிடம். இந்த பாருங்க, அந்த முன்னுக்கு தெரிகிற பெரிய மரம். இந்த ரோட் சைட்டு எல்லாம் ஃபுல்லாக இந்த ரோட் டெவலப்மெண்ட் வேலைக்காக ஃபுல்லாக பாருங்க, முழுக்க கிரவல் எடுத்து முழுக்க கிடங்கும் பள்ளம் பொட்டியுமா தான் கிடக்கு. முழுக்க தண்ணி நிற்கிது. புது குளம் ஒன்று, குளங்கள்லாம் உருவாகி கொண்டிருக்குது போல கிடக்கு. நான் பார்க்க ஃபுல்லாக எல்லா இடமும் இந்த ரைட். இதுதான் புத்தடி பிள்ளையார் கோயில். இதை நினச்சா என்ன ஞாபகம் வருதுன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் நான் புளியாருங்குரலில் கேள்விப்பட்ட விஷயந்தான் என்னென்னா, புத்தடி பிள்ளையார் கோயிலில் தான் அந்த சங்கர் அன்னைக்கு கிளேமர் வச்ச இடம் என்று சொன்னால் அந்த புத்தடி பிள்ளையார் கோயில் என்றதான் எனக்கு ஞாபகம். வேறு ஒன்றும் எனக்கும் தெரியாது பெருசாக. இதுக்கு இஞ்சால ஒரு இறக்கம் இருக்குது. இந்த இறக்கத்துக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. முதலாவது இறக்கம் ஏற்றத்துக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. ஆனால் பிச்சம்பீலி என்று இறக்கம் ஏற்றம்னு சொல்லி அங்கால அடுத்த நினைக்கிறேன். இதில் உள்ள இறக்கம் ஏற்றத்துக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. அப்படி யாரும் முதலாவது கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள இறக்கம் ஏற்றத்துக்கு பேர் எதுவும் தெரிஞ்சால் யாரும் எனக்கு சொல்லுங்க. என்ன பேருன்னு தெரிஞ்சிருந்தால் நீங்களும் சொல்லுங்கள். யானைக்கு போட் போட்டிருக்கு போல். யானை இந்த போட் போட்டிருக்கு. யானை சொல் வந்து அதிகமாக வரக்கூடிய இடம்ன்றதுக்காக அந்த யானை இந்த போட் போட்டு இருக்குது. இந்த அப்படியே போவோம். போனால் அப்படியே பாருங்க, எப்படி முதல்ல இருந்தான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். பார்க்குற ஆட்களுக்கு, புதுசாக பார்க்குறாங்களோ இல்லை அங்கே இருக்கிறார்கள் பார்க்குறார்கள் தெரியும். இந்த இடம் முதல்ல எப்படி இருந்தேன்னு சொல்லி. ஏன்னா இதில் அதிகமாக பயணிச்சாக்கள் வெளிநாடு வழியே இல்லை எங்கேயும் புலம்பெயர் தேசங்களே இருக்கிறார்கள். பாருங்க, இப்படி தான் முதல்ல இருந்ததோ இப்போ இப்படி இருக்குதுன்னு சொல்லி சில பேருக்கு உண்மையாகவே இப்படியான சந்தர்ப்பங்களை பார்க்க கிடைக்காதானே. ஊருக்கு வந்து போகிறாக்கள் 100ல் 50 பேர் இருந்தாலும் 100ல் 50 பேர் ஊருக்கு வேறு இல்லாதாக்கள்லாம் இருக்கணும். அப்போ இதை பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது. அதுதான் அந்த கட்டிடம் இருக்குது. இந்த கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அப்போ அதால் இப்படியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இப்படியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் எங்களை ADANGAPATTRU VANNI YouTube சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவு தாரதன் மூலம் இப்படியான வந்து உண்மையாகவே இப்படியான வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான நிறைய வீடியோக்கள் நாங்கள் இனி இனி காலத்தில் போட்டோன்ட்டு இருப்போம். இதுதான் அந்த பிச்சன் பீலி இறக்கம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது உண்மையாக. இந்த இறக்கம் தான் கொஞ்சம் பெரிய இறக்கம். இந்த இறக்கத்தில் தான் முதல் ஒருக்கா புள்ளிகள் அந்த 2009க்கு முதல் ஒருக்கா பஸ் ஒன்று வந்து சனத்தோட வந்து ஏற இல்லாமல் திரும்பி இறக்கத்தில் போனான்னு சொல்லி யாரோ சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். யாரோ வீட்டில் எங்களை பெரியாக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியல. கேள்விப்பட்ட கதை தான் இருக்கலாம். ஜானை இலத்தி இருக்குது. ஆஹா, ரோட்டில் யானை இரவோ பகலோன்னு இருக்கும் போல இருக்குது. நடு ரோட்டில் நல்ல காலம் இப்போ இல்லை யானை. இரவோ பகலாக நின்றுருக்குது அதில் யானை. ஜலவாக போனால் தாண்டி வந்துட்டோம். அந்த ஏத்தம் இறக்கம் தாண்டி வந்துட்டோம். இனி வர போகிறது என்னென்னா மன்னகண்டல்.
சந்தி. அந்த காலத்தில் வந்து காவல்துறை செக் பாயிண்ட் இருந்த இடம். அதான் எனக்கு தெரியும். நான் இங்கே வடத்துக்கிட்ட எல்லாம் வந்திருக்கேன். மன்னாகண்டலில் காவல்துறை என்ற ஒரு பெரிய செக் பாயிண்ட் இருந்தது. அதோட சேர்த்து அந்த செக் பாயிண்ட்டுக்கு எதிர நேராக வந்து சமைக்கக்கூடிய கிச்சனுன்னு சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்கு சமைக்க இயக்கத்தின் பேஸ், சமையல் பேஸ் இருந்தது முன்னுக்கு. அதுக்கு நேர எதிர காட்டுக்குள்ளே அதுக்கு அங்காலெல்லாம் போக சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே இருந்தது தெரியும். அங்கே சாமானை கொண்டு வர அளவுக்கு. இதில் ஒரு கோயில் இருக்குது, வைரவர் கோயில் போல். இப்படி அங்கே பார்க்க போனால் இதில் இங்கே இதில் வர இதுக்குள்ளே தான் அந்த கிச்சன் இருந்த அந்த பக்கத்துக்கு எதிர காட்டுக்குள்ளே. எனக்கு தெரியாது, நான் அதுக்கு உள்ளுக்க போய் பார்க்க இல்லை. ஆனால் இதுக்குள்ளே இருந்தது தெரியும். ஏன்டா இதில் சமையல் சாமான் எல்லாம் போனால் இதில் தான் வந்து அந்த செக் பாயிண்ட் அந்த காவல்துறையில் அதுக்கு இருந்த அடையாளமே இல்லை. எல்லாம் தர மாட்டோம், ஒரு கிவிட்டும் அடித்தவங்களுக்கு. இதில் ஒரு கடை ஒன்று போட்டிருக்கு நம்ம இப்போ. இது வந்து ஆமி பாயிண்ட் ஒன்று இருந்தது. முதல்ல என்ன இருந்ததுன்னு எனக்கு இதில் ஞாபகம் இல்லை. முதல்ல என்ன இருந்தாலும் தெரியாது. இப்போ வந்து ஆமி பாயிண்ட் வந்து இருந்து விட்டுட்டு போயிட்டோம். பெரிய ஆமி பாயிண்ட் ஒன்று இதில் இருந்தது. ஆமி பாயிண்டோட சேர்த்து அதில் கேன்டீன் எல்லாம் பெருசாக இருந்தது. பெரிய ஒரு ஆமி பாயிண்ட் இருந்தது. அதில் வந்து இப்போ வந்து போயிட்டோம், ரிலீஸ் ஆகி போயிட்டோம். இதில் பெரிய அந்த ஆமி பாயிண்ட் வாசல் இதில் ஒரு உண்மையாக ஒரு விளையாடக்கூடிய பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அவை விளையாடினதோ என்னத்துக்கு பயன்படுத்துகிற கிரவுண்ட் வரையா பெரிய கிரவுண்ட் மாதிரி ஒன்று கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருந்துக்கிறோம். பாருங்கள், முழு கட்டடங்கள்லாம் உடைஞ்சி தூக்கு நூறாக தான் கிடக்கு. இந்த பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தின் பேர் எனக்கு தெரியல, சின்ன குளம் தான். குளத்தின் பேர் எனக்கு தெரியல. இங்கே பார்க்க போனால் அப்படியே ஒரு சின்ன இறக்கம். இங்கால வயல்வெளியை ஸ்டார்ட் பண்ணுது. இந்த குளத்துக்கு கீழே உள்ள வயல்கள் தான் இது. இது மன்னாகண்டலை கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். மன்னாகண்டல் தாண்டி வசந்தபுரம். இங்கே போனால் வசந்தபுரம் நினைக்கிறேன். அடுத்த இடம் வசந்தபுரம். வசந்தபுரத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம். இங்கே ஃபுல்லாக வயல்வெளி, இனி ஃபுல்லாகவே வயல்வெளி தான். இப்படி அங்கே வசந்தபுரம் அங்கே அதாவது அந்த கோயில் இருக்குது. கோயில் தண்ணி திறந்து விட்டுருக்குது. வயல் விதைக்கிற அடுத்த போகிறதுக்கு வயல் விதைக்கிற தண்ணி திறந்து விட்டாச்சு. இதில் ஒரு கோயிலும் இருக்குது. இந்த எல்லாம் ஃபுல்லாக வயல் தான். அப்படியே இங்கே போனால் இனி அப்படியே போய் கொண்டிருக்கணும் வசந்தபுரத்துக்கு. அந்த கோயில் இருக்கிற இடம் பெருசாக எனக்கு என்ன இடத்தின் பேர் பெருசாக ஞாபகம் இல்லை. அது என்ன இடம், என்ன இடம், என்ன இடம்னு தெரியல, ஞாபகம் இல்லை. இதில் ஒரு ஆறு ஒன்று இருக்குது. இது மழை காலத்தில் பெருசாக பாயிறது. முதல்ல எப்படி இருந்தது தெரியாது. இந்த ஆற்றுக்கு நார்மலான பாயம் தான் இருக்குது, மூடி பாயிறது. ஆனால் போகக்கூடிய மாதிரி இருக்கும், அவ்வளோ பெருசாக பாயிறது இல்லை. பெரிய பெரிய மதுரை மரங்கள், ஆற்றங்கரைங்கள், இந்த ஆற்றங்கரை தான் இதில். ஆற்றங்கரை ஓரத்தில் மதுரை மரங்கள்லாம் இருக்குது. ஓகே, நன்றி. இப்படியான வீடியோக்கள் தேவையாண்டா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.